மூன்றாவது காரியமாய் ரெண்டு தீமோத்தேயு இரண்டாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனங்களை வாசிக்க கேட்போம். ம் ம் ம்
அன்றியும் பாலியத்துக்குரிய இச்சைகளுக்கு நீ விலகி ஓடி சுத்த இருதயத்தோட கர்த்தரை தொழுது கொள்ளுகிறவர்களுடனே நீதியையும் விசுவாசத்தையும் அன்பையும் சமாதானத்தையும் அடையும்படி நாடு.
ஆ ம் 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 பாருங்க சோத்திரம், எதை விட்டு விலகி ஓடணும், எதை காத்துக்கொள்ளணும் என்று சொல்லி ஆமை சோத்திரம் ரெண்டு தீமோத்தேயு ரெண்டு இருபத்தி ரெண்டு சொல்லுது, பாலியத்திற்குரிய இச்சைகளுக்கு விலகி ஓடு. சாகிற வரைக்கும் இச்சை நம்மளை தொடர்ந்து வரும், பாவம் நம்மளை தொடர்ந்து வரும், தீமைகள் நம்மளை தொடர்ந்து வரும். இவைகளை விட்டு விலகி என்ன பண்ணணும்? நம்ம தான் ஓடணும். யோசேப்புடைய வாழ்க்கையில ஆமை சோத்திரம், இச்சை அவனுக்குள்ளே சோத்திரம், அவனுக்குள்ளே இல்ல சோத்திரம், அவன் வாழ்க்கையை வீழ்த்தும்படியான பொல்லாத சூழ்நிலை வருகிறது. ஆனா வஸ்திரத்தை விட்டுட்டு என்ன பண்ணுகிறான்? தன் ஜீவியத்தை காத்துக் கொள்ளும்படி யோசேப்பு ஓடுகிறதை பார்க்கிறோம். அதனால பாலியத்திற்குரிய இச்சைகளுக்கு என்ன பண்ணணும்? விலகி ஓடணும். அப்படிப்பட்ட நண்பர்களுக்கு விலகி ஓடணும், அப்படிப்பட்ட நபர்களுக்கு விலகி ஓடணும், அப்படிப்பட்ட சூழ்நிலையை விட்டு விலகி ஓடணும், அப்படிப்பட்ட மொபைலை விட்டு விலகி என்ன பண்ணணும்? ஓடி நம்முடைய ஜீவியத்தை நம்ம என்ன பண்ணணும்? காத்து கொள்ள வேண்டியது அவசியமா இருக்கிறது. நீதியும் விசுவாசத்தையும் அன்பையும் சமாதானத்தையும் அடையும்படி நாடணுமா? அப்ப எதை தேடி ஓடணும்? நீதியை தேடி ஓடு, விசுவாசத்தை தேடி ஓடு, அன்பை தேடி ஓடு, சமாதானத்தை தேடி ஓடு. பாலிய இச்சைக்கு இச்சைகளுக்கு என்ன பண்ணணும்? விலகி ஓடு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்னு கொரிந்தியர் ஆறாவது அதிகாரம் பதினெட்டுல இருந்து இருபது முடிய உள்ள வசனங்களை வாசிங்களேன்.
வேசித்தனத்திற்கு விலகி ஓடுங்கள்.
ம்
மனுஷன் செய்கிற எந்த பாவமும் சரீரத்துக்கு புறம்பாய் இருக்கும்.
ம் ஆ ஆ
வேசித்தனம் செய்கிறவனோ தன் சுய சரீரத்திற்கு விரோத சுய சரீரத்துக்கு விரோதமாய் பாவம் செய்கிறான்.
ம் ஆ ம்
உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாய் இருக்கிறதென்றும் நீங்கள் உங்களுடையவர்கள் அல்லவென்றும் அறியீர்களா?
ம் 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 ஆ
கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்களே.
கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்களே, ஆகையால்
ஆகையால் தேவனுக்கு உடையவர்களாகிய உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள்.
சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. அல்லேலூயா. வேசித்தனத்திற்கு என்ன பண்ணணுமா? விலகி ஓடணும். அப்படி பாவத்திற்கு இடம் கொடுக்கும் போது சரீரம் பாவமாய் மாறுகிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், ஆவியோடும் சரீரத்தோடும் தேவனை என்ன பண்ணணுமா?
மகிமைப்படுத்தணும்.
மகிமைப்படுத்தணும். அதனாலே சோத்திர பாவ வாழ்க்கைக்கு விலகி என்ன பண்ணுங்கள்? ஓடுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஒன்னு தெசலோனிக்கேயர் நாலாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தை வாசிப்பீர்களானால்,
நீங்கள் பரிசுத்தம் உள்ளவர்களாக வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது.
ஆ அப்ப தேவனுடைய சித்தம் என்னவா இருக்கு? நாம் பரிசுத்தமாக்கப்பட வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமா இருக்கிறது. அந்தபடி நீங்கள் வேசி மார்க்கத்திற்கு என்ன பண்ணுங்க?
விலகி
விலகி ஓடுங்கள்.
அப்ப பாருங்க சோத்திரம், பரிசுத்த ஜீவியத்துக்காய் தேவ சமூகத்துல என்ன பண்ணணும்? ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கணும். பரிசுத்தம் தானா வருமா? இட்லி தானா வருமா? முதல் நாள் மாவை ஆட்டி வைக்கணும். மறுநாள் என்ன பண்ணணும்? இட்லி சட்டில ஊத்தணும், அடுப்பை பத்த வைக்கணும், அதுக்கப்புறம் தான் இட்லி வரும். இது போலதான் நம்முடைய வாழ்க்கையில பரிசுத்தம் தானா வருமா? பரிசுத்தத்தை வாஞ்சிக்கணும், பரிசுத்தத்துக்காய் ஜெபிக்கணும், பரிசுத்த வாழ்க்கை வாழணும். அப்போதுதான் நம்முடைய வாழ்க்கையில என்ன பண்ணணும்? பரிசுத்தம் கடந்து வருகிறதா இருக்கும். சாகர வரைக்கும் சாத்தான் போராடுவான். சாகர வரைக்கும் சாத்தான் என்ன பண்ணுவான்? போராடுவான். பரிசுத்தத்துல போராடுவான். ஆனா நம்ம என்ன பண்ணணும்? ஜெயிக்கணும். சாத்தானை என்ன பண்ணணும்? ஜெயிக்கணும். பாவத்தை என்ன பண்ணணும்? ஜெயிக்கணும். ஆமை சோத்திரம். பாவத்தை ஜெயிக்கணும், சாத்தானை ஜெயிக்கணும். பல விதங்களில போராடுவான். திடீர்னு ஒரு போன் வரும், திடீர்னு ஒரு நட்பு கிடைக்கும், திடீர்னு போன்ல சோத்திரம் ஒரு ஆடு அப்படியே பிளாஷ் ஆயிரும், கிராஷ் ஆயிரும். திடீர்னு டிவி பார்த்துட்டு இருப்போம், ஒரு ஆடு வரும், திடீர் திடீர்னு தான் வரும். அப்புறம் திடீர்னு இருதயம் பலவீனம் வரும், திடீர்னு என்ன பண்ணும்? நுரையீரல் பாதிக்கப்படும். அப்புறம் திடீர்னு கிட்னி என்ன ஆகும்? அதுவும் திடீர்னு தான் வரும். அல்லேலூயா, சோத்திரம். இவைகளுக்கு திடீர் திடீர்னு வருது பார்த்தீங்களா? இவைகளுக்கு இடம் கொடுத்தா அடுத்து சரீரத்திலையும் திடீர் திடீர்னு பல பிரச்சனைகள் வந்துடும். அதனால நம்ம ஆராதிக்கிற தேவன் பரிசுத்தமுள்ள தேவனாய் இருக்கிறார். அந்த பரிசுத்தத்தை நம்முடைய வாழ்க்கையில காத்துக்கொள்ளணும். ஒவ்வொரு நாளும் பரிசுத்தத்திற்காய் ஜெபிக்கணும். சிலுவையில சிந்தின ரத்தத்தினாலே ஒவ்வொரு நாள் நம்மளை என்ன பண்ணணும்? கழுவி சுத்திகரித்துக் கொண்டு ஆமை சோத்திரம் பரிசுத்தமாய் ஜீவிக்கணும். அது தேவ சித்தமாய் இருக்கிறது. அதனால வேசி மார்க்கத்திற்கு விலகி ஓடுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால கர்த்தருடைய பிள்ளைகள் சோத்திரம் பரிசுத்த ஜீவியத்தை காத்துக்கொள்ளணும். தேவ சித்தம், வேசி மார்க்கத்திற்கு விலகி ஓடணும். ஆமை சோத்திரம். ஒவ்வொரு நாளும் நமக்காய் பரிசுத்தத்திற்காய் ஜெபிக்கணும். நம்முடைய பிள்ளைகளுடைய பரிசுத்தத்திற்காய் என்ன பண்ணணும்? யோபு ஜெபிச்சாரா? யோபு தேவனுக்கு பலி செலுத்தினாரா? பிள்ளைகள் பாவம் செய்திருப்பார்களோ என்று சொல்லி பிள்ளைகளுக்காக என்ன பண்ணுகிறார்? பாவ நிவாரண பலியை செலுத்துகிறதை பார்க்கிறோம்.
தகன பலிகளை
பெற்றோர் பிள்ளைகளுடைய பரிசுத்தத்துக்காக என்ன பண்ணணும்?
செபிக்கணும்.
ஜெபிக்கணும். வாலிப வயதை எட்டிருச்சுன்னா ஆண்டவரே யோசேப்பை போல் பரிசுத்தமாய், தானியேலை போல் உமக்கு பிரியமாய் பிள்ளைகள் என்ன பண்ணணும்? ஜீவிக்கணும்பா. கிருப பாராட்டுங்க. படிக்கிற இடத்துல உலக நண்பர்கள் சிநேகம் வந்துடக்கூடாது. ஆமென். நண்பர்கள் நல்லவர்களா இருக்கலாம், அவங்களுக்குள்ள இருக்கிறது பொல்லாதாவி என்பதை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். தேவனை அறியாத பிள்ளைகளோடு எந்த நட்பு இருக்கக்கூடாது. அப்படி இருக்குமானால் சாத்தான் பிள்ளைகளை வஞ்சிப்பான். அநேக பிள்ளைகள் வழி விலகி போய் இருக்கிறார்கள். ஊழியருடைய பிள்ளைகள், விசுவாசுடைய பிள்ளைகள், எந்த தேவ பிள்ளைகளுக்கும் உலக ஃப்ரெண்ட்ஷிப்னு என்ன பண்ணக்கூடாது? இருக்கக்கூடாது. இருக்குமானால் கண்டிப்பா வழி விலகுவார்கள்.
சாலமோனே வழி விலகிட்டார். ஆமை ஸ்தோத்திரம். சவுல் வழி விலகினதை பார்க்கிறோம். அதனால கர்த்தருடைய பிள்ளைகள் நீங்கள் நானும் ரொம்ப கவனமா இருக்கணும். வேலை ஸ்தலத்துல இருந்தாலும் தேவனுடைய பிள்ளைகள் தான் நமக்கு நண்பர்கள். உலக பிள்ளைகள் ஒரு நாள் நமக்கு நண்பர்கள் கிடையாது. படிக்கிற இடத்தில் உலக நண்பர்கள் நமக்கு, உலக பிள்ளைகள் ஒரு நாள் நமக்கு நண்பர்களா இருக்கவே கூடாது. கர்த்தருடைய பிள்ளைகள் தான் நண்பர்களா இருக்கணும். பத்தா நம்ம வாழ்க்கை கொஞ்சமாவது என்ன பண்ணும், பாதுகாக்கப்படும். இல்லைன்னா சாத்தா வஞ்சித்துருவான். அதனால சூத்திர பரிசுத்தத்தை ஜீவியத்தை காத்துக்கொள்ளணும். வேசி மார்க்கத்திற்கு விலகி ஓடுங்கள்.